வந்தே மாதரம் சொல்லு, இல்லாட்டி நாட்டை விட்டு பாகிஸ்தானுக்கு ஓடு. நீ ஓடுறா, உன் அப்பன் பாட்டனை கூட்டிட்டு ஓடு. அத்வானிக்கு சொந்த ஊர் லாகூர், கூட்டிட்டு போ. உன் சொந்த ஊருக்கு நீ போ. நான் பிறந்தது இங்க, எங்க அப்பன் பாட்டன் பிறந்தது இங்க, நான் என்ன பாகிஸ்தானுக்கு போகணும்? வந்தே மாதரம் சொல்லு, எப்படி சொல்லுவேன்? வந்தே மாதரம்ங்கிறது என்னது? அது நாட்டுப்பற்று சம்பந்தப்பட்டதா? அதுக்கு தேசத்துக்கு ஏதாவது இருக்குதா? அரசியல் சாசன சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கா? அது என்ன தேசிய கீதமா? இந்தியாவுடைய பற்றுக்கு அதுக்கு ஏதாவது ஒரு லிங்க் இருக்கா? ஒரு மண்ணும் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது. காளியம்மா துர்க்கையம்மான்னு நீ வணங்குகிற சில தெய்வங்களை வணங்குறது தான் வந்தே மாதரத்துக்கு அர்த்தம். வந்தே மாதரம் என்போம், தேசிய தாயை வணங்குதல் என்போம். பாரதியார் விளக்கம்லாம் கொடுப்பார். பூமியை வணங்கு, தேசத்தை தாயா மதிச்சு வணங்கு. நான் எப்படி வணங்குவேன்? இந்த பூமியை, இந்த வானத்தை, இந்த சந்திரனை, இந்த சூரியனை, உங்களை, எங்களை, மரத்தை, மட்டையை, மனிதர்களை அனைத்தையும் படைத்தாளுகிற எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீனை மட்டுமே வணங்குவோம் என்ற கொள்கையோடு இருக்கிற நாங்கள் வந்தே மாதரம் என்று தாயை வணங்குகிற பாடலை படிப்போமா? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் என்ற ஏகனை தவிர எவனும் இல்லை என்பதை உரத்து சொல்லுகிற நாங்கள், எங்களை பெற்றெடுத்த பெற்றோரே சொன்னாலும் அதை காலில் போட்டு நசுக்குவோமே தவிர, இப்ப நீ வந்து சொல்ல கேப்பமா? வந்தே மாதரம், பூமி தாய், தேசிய தாய், பூமி வந்து தாயா அவங்களுக்கு மாதாமா, பூமி மாதா. மாதா மேல எதிர ஆய் போற நீ மாதா தானே, உங்க அம்மா மேல நீ ஆய் போலாமா? ஆகாயத்துல போ, அதுவும் வந்து சேர்ந்துருமே திரும்ப மாதா கிட்ட.